ஏற்கனவே நாற்பத்தி ரெண்டு தமிழ்நாட்டுடைய கட்சிகள் தேர்தலில் பங்கெடுக்க கூடாது அப்படின்னு நோட்டீஸ் கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் அப்படி ஒரு நோட்டீஸ் கொடுக்காம
இப்போதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. சிபிஐ இப்போதான் வந்து டேக் ஓவர் பண்ணிருக்கிறாங்க. இதுல யாருடைய தப்புன்றதை இனிமே தான் வழக்கா பதிவு பண்றாங்க. எத்தனை வழக்கு பதிவு பண்ணாங்க? நீங்க திட்டமிட்டு நீங்க வீட்டுல இருந்து கிளம்புறதே வந்து பாத்தீங்கன்னா அனுமதி கொடுத்த டைமுக்கு நீங்க வீட்டுல இருந்து இங்க இருந்து கிளம்புறீங்க சார். பயந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு சொல்றான்ல இந்த ராஜ்மோகன், இவன் இப்ப எங்க இருக்கிறானே தெரியலாமா, இங்க வந்தா கண்டமாயிரப்போறோம்னு சொல்லிட்டு இவன் கண்டம் விட்டு கண்டம் போயிருக்கிறான்.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர் திருமிகு cheguvara jaisanker அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் அங்கீகாரத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுநல வழக்கு அப்படிங்கிறது தாக்கல் செய்யப்படுது உயர்நீதிமன்றத்தினுடைய கிளைகள்ல. இந்த வழக்குல வந்து தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியே கிடையாது அப்படின்னு சொல்லி இருக்குது. உயர்நீதிமன்றத்துல ஒரு கருத்து சொல்றாங்க, உச்ச நீதிமன்றத்துல ஒரு கருத்து சொல்றாங்க. இது எப்படி நம்ம மக்களுக்கு புரிய வைக்கிறது?
இல்லை, இதுல உச்சநீதிமன்ற கருத்து இதுல வந்து எதுவும் கிடையாது. உயர்நீதிமன்றத்துல தான் வந்து ஒரு மனு தாக்கல் பண்றாங்க. அந்த மனு தாக்கல் பண்ணும்போது என்னன்னா, தவெக இந்த karur சம்பவத்தை தொடர்ந்து கேட்டீங்கன்னா வந்து சில குற்றச்சாட்டுகள் சொல்லி இது அங்கீகாரத்தை ரத்து பண்ணணும்னு சொல்லி கேட்குறாங்க. முதல்ல கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தால் பரவாயில்ல, பதிவு வேற அங்கீகாரம் வேற. அது முதல்ல தெளிவு வேணும் உங்களுக்கு. பதிவு பெற்ற கட்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா பல கட்சிகள் இருக்குது, எண்ணற்ற கட்சிகள் நிறைய இருக்குது. இந்த இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரக்கணக்கான கட்சிகள் இல்லை, லட்சக்கணக்கான கூட இருக்கும் கட்சிகள். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அரசியல் கட்சி வச்சிருக்கோம். பதிவு பெற்ற கட்சின்னு ஒன்று இருக்குது. பதிவு பெறாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கட்சியை நடத்த முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அது வந்து எந்த ஆக்ட்லையுமே நீங்கள் வந்து ஒரு இயக்கத்தை வந்து ஒரு கட்சியை வந்து பதிவு பண்ண முடியாது. ஏதாவது ஒரு சட்டத்தில் வந்து சொசைட்டி ஆக்டில் இல்லை யூனியன் ஆக்டில் ட்ரேட் அந்த மாதிரி வந்து ஒரு யூனியன் ஆக்டில் பதிவு செய்யணும். எந்த பதிவுமே இல்லாமல் ஒரு கட்சியை வந்து நடத்த முடியாது. பதிவு பெற்ற கட்சின்றது வேற, அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்றது வேற. தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு பல கட்சிகள் இருக்குங்க. அந்த வகையில் கேட்டால் இது பதிவு பெற்ற கட்சி தான். தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் பெறணும்னா அதுக்கு வந்து நிறைய நாம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது. இவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கணும்னு இருக்குது, இத்தனை தேர்தலை சந்திக்கணும்னு இருக்குது, அதில் நாம்ஸ் நிறைய இருக்குது. அந்த நாம்ஸாக உட்பட்டு தான் இன்றைக்கி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்து விசிகாவும் இருக்குது, நாம் தமிழும் இருக்குது. தேர்தலை சந்தி இத்தனை தேர்தலை சந்திக்கணும்னு ஒன்று இருக்குது, அதில் எவ்வளோ வாக்கு சதவீதம் வாங்கணும்னு ஒன்று இருக்குது, வெற்றி வாய்ப்பு குறித்து ரெண்டு மூணு நாம்ஸ் இருக்குது. அந்த நாம்ஸ் அடிப்படையில் தான் வந்து அங்கீகரிக்கப்படும். இது வந்து கேட்டால் பதிவு பெற்ற கட்சி. அது வழக்கு போட்டவங்க என்ன கேட்டால் அங்கீகாரத்தை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்றது தேர்தல் ஆணையம் வந்து பதில் கொடுத்துருக்கும் போது இது வந்து தவெக வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது, அப்படின்றத அவங்க வந்து பதிவு பதிவு வேற, அங்கீகாரம் வேற.
இப்ப நமக்கு இதுல ஒரு கேள்வி வருது சார், என்னன்னா ஏற்கனவே நாற்பத்தி ரெண்டு தமிழ்நாட்டுடைய கட்சிகள் வந்து தேர்தலில் பங்கெடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி அதுகளுக்கெல்லாம் நோட்டீஸ் கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் அப்படி ஒரு நோட்டீஸ் கொடுக்காம ஒரு அதை பத்தின ஒரு கருத்தே இல்லாம இருக்குதே.
இல்லை, இப்போ என்னன்னா, இல்லை இல்லை இது எப்படின்னா, இப்போதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. சம்பவத்தில் வந்து விசாரணை பண்ணி அதில் இவங்களுடைய வந்து என்னெல்லாம் இவங்களுடைய தவறுகள் இருக்குது அப்படின்லாம் இருக்குல்ல. இப்போ எல்லாமே வந்து ஆரம்ப கட்டம்தான். இப்போ சிபிஐக்கு இந்த வழக்கு கொடுக்க வந்து சிபிஐ இப்போ தான் வந்து டேக் ஓவர் பண்ணிருக்கிறாங்க. இதில் யாருடைய தப்புன்றதை இனிமேல் தான் விசாரணையில் வந்து விசாரணையெல்லாம் முடிஞ்சு ஒரு அறிக்கையாக வந்து தாக்கல் பண்ணும்போது அப்போ வேணா வந்து நீதிமன்றத்தை கூட நம்ம அணுகி கேட்க முடியும். இவ்வளோ வந்து தவறாக வழிநடத்தக்கூடிய ஒரு கட்சியை வந்து நீங்கள் எப்படி வந்து நீங்கள் வந்து மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு கட்சியை வந்து எப்படி பதிவு பெற்ற கட்சியாக நீங்கள் வந்து பண்ணலாம், அந்த கட்சிக்கே தடை செய்யணும் அப்படின்லாம் கேட்க முடியும், நீதிமன்றத்தில் கேட்கலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நிரூபணம் இல்லைல்ல, எல்லாமே வந்து ஆரம்ப கட்ட விசாரணையில் தானே இருக்குது. விசாரணை எல்லாம் முடிஞ்சு விசாரணை அறிக்கையை தாக்கல் பண்ணி அந்த அறிக்கை அடிப்படையில் நம்ம கேட்க முடியும். இந்த கட்சியினருடைய நடவடிக்கை தான் வந்து இந்த சம்பவத்துக்கே காரணம். அது விஜயா இருக்கட்டும், அது விஜய் கூட இருக்கிற அனைத்து நபர்களும் சேர்த்தே சொல்கிறேன். கட்சியோட தலைவரும் அந்த நிர்வாகிகள் தான் எடுத்த தவறான முடிவு, தவறான நடவடிக்கையால் வந்து இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க. அப்போ இந்த கட்சியை வந்து தடை செய்யணும்னு சொல்லி கேட்க முடியும். அது இயக்கமாக இருக்கட்டும், கட்சியாக இருக்கட்டும், அது தவெகக்கு மட்டும் இல்லை, இது பொதுமக்களுக்கு இந்த கட்சியால் வந்து ஒரு ஆபத்து தான். இதனால் மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அண்ட்ரஸ்ட் சுச்சுவேஷன் இருக்குது, எப்போவுமே பதற்றமாக இருக்குது. அப்போ இந்த இயக்கத்தை வந்து தடை செய்யணும், இந்த கட்சியை தடை செய்யணும்னு கேட்கலாம். இப்போ வந்து அதை கேட்க முடியாதுல்ல. இப்போ வந்து எல்லாமே ஆரம்ப கட்டத்தில் தானே இருக்குது. விசாரணையோட முடிவில் தான் அதெல்லாம் விசாரணையோட முடிவு இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து வந்து கைது செய்யணும், அந்த நடவடிக்கை எடுத்து நீதிமன்றம் போகணும். நீதிமன்றத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் இவங்க குற்றம் செஞ்சது உண்மைதான், இவங்க தவறான ச நடவடிக்கையாக செயலால் தான் இவ்வளோ பேர் இறந்தாங்கன்றதுலாம் நிரூபணமாகும் போது அப்போ வந்து தடை பெறது ஈஸி. பட் இப்போ வந்து எல்லாமே ஆரம்ப கட்டத்தில் இருந்தால் இப்போ கேட்கறதே அர்த்தமற்றது. இது வந்து பொதுமக்கள் பார்வை வேற, அது சட்டத்தோட பார்வை வேற. பொதுமக்களுக்கு ஒரு பார்வை இருக்கலாம், ஆனால் அதை சட்டத்துக்கு உட்படுத்தி பார்க்கும்போது இது வந்து இந்த நிகழ்வுக்கு காரணம் இந்த மாதிரியான நடவடிக்கை தான் அப்படின்னு வரும்போது அப்போ வந்து சட்டம் வந்து அதனுடைய வேலையை செய்யும். இப்போ பொதுமக்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்கும். விஜய் மீது கரிசனம் உள்ளவங்களுக்கு ஒரு பார்வை இருக்கும், விஜயோட ஹேட்டர்ஸுக்கு ஒரு பார்வை இருக்கும். ஆனால் வந்து சட்டம் வந்து அந்த பார்வையில் பார்க்காது. சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக என்ன நடந்தது, எதனால இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணம், உண்மையிலேயே ஒரு தாமதமாக வந்தது தான் காரணமா, அல்லது இவர் கை அசைக்கிறது தான் அசைக்காமல் விட்டது தான் காரணமா, இல்லை கூட்டத்தை வந்து திட்டமிட்டே தாமதப்படுத்தி நெருக்கடி ஆகட்டும்ன்றது திட்டமிட்டே இவங்க பண்ணாங்களா, கூட்ட நெரிசலை காட்டலாம், அதாவது மக்களுடைய டென்சிட்டியை காட்டலாம் அப்படின்றதுக்காக பண்ணாங்க. இப்படி விசாரணையில் வந்து எல்லாம் தெரிய வரும்போது அப்போ தான் அடுத்த கட்டம் நடவடிக்கை. இப்போ வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து அவங்க விருப்பத்துக்கு படியெல்லாம் வந்து நடவடிக்கை எடுக்க முடியாதுல்ல.
அதான் அதான் சார் இப்போ ஆனா என்னோட இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்ப நாற்பத்தி ரெண்டு கட்சிகளை வந்து தமிழ்நாட்டுல வந்து தேர்தலில் போட்டியிட தடை பண்ணிட்டாங்க. ஆனா இந்த கட்சியை வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை, அது வந்து அங்கீகாரத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. இது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை. அங்கீகரிக்கப்படாத கட்சி எப்படி தேர்தலில் போட்டியிட முடியும்னு நான் கேட்கிறேன்.
இல்லை இல்லை தாராளமாக போட்டிடலாம். இது வந்து நான் அதான் இப்போ நிறைய பேருக்கு அது தெரியல. எனக்குன்னா தேர்தல் ஆணையத்தில் பதிவு பெற்றாலே வந்து இப்போ தவெக வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு பெற்ற கட்சி. தேர்தல் ஆணையத்தில் பதிவு பெறலன்னு வச்சுக்கோங்க, அப்போ நீங்கள் வந்து கண்டெஸ்ட் பண்ண முடியாது. பதிவு பெற்றாலே நீங்கள் வந்து கண்டெஸ்ட் பண்ணலாம். அங்கீகாரன்றது கேட்டிங்கன்னா வந்து குறிப்பிட்ட சில சௌகரியங்கள் வசதிகள் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சின்னத்தை கேட்டு பெற முடியும். இப்போ வந்து அங்கீகரிக்கப்படாத கட்சின்னு வச்சுக்கோங்க, ஒரு பதிவு பெற்ற கட்சியாக இருந்துன்னு கேட்டால் அவங்க சின்னம் ஒதுக்கிட்டு தர மாட்டாங்க. அவங்க என்ன சின்னம் கொடுக்குறாங்களோ அதை வந்து நம்ம கண்டெஸ்ட் பண்ணிக்க வேண்டியது தான். ஆனால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா நமக்கு நமக்கான சின்னம் கொடுப்பாங்க, சின்னம் ஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் இந்த டிஃபரன்ஸ் முதல்ல புரிஞ்சுக்கணும். முதல்ல பதிவு பெற்ற கட்சின்னு கேட்டால் பதிவு பெறலைன்னா நீங்கள் தேர்தல் ஆணையத்தை போட்டியிடவே முடியாது. பதிவு பெற்றால் நீங்கள் தேர்தலில் போட்டியிடலாம். அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா குறிப்பிட்ட இந்த சின்னம் தான் வேணும்னு கேட்கலாம். பதிவு பெற்ற கட்சினா என்னன்னு கேட்டால் நீங்கள் வந்து தேர்தலில் போட்டியிடலாம், ஆனால் நீங்கள் சின்னம் வந்து இதுதான் வேணும்னு சொல்லி கேட்க முடியாது. ஸோ இங்கே நாம்ஸ் வந்து இந்த பிரச்சார கூட்டத்தில் இந்த பிரச்சாரம் பண்ணக்கூடிய அந்த விதிகள் இதெல்லாம் வந்து தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ணக்கூடிய விதிகள் இதெல்லாம் வந்து பொதுவானது தான். இது அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு ஒரு பார்வையும் பதிவு பெற்ற கட்சிக்கு ஒரு பார்வையெல்லாம் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தது. அந்த அங்கீகாரம் எப்போ ரத்தாகுதுன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த நாம்ஸ் இருக்குல்ல, எவ்வளோ வாக்கு சதவீதம்னு ஒன்று இருக்குது, தேர்தல் வெற்றின்னு ஒன்று இருக்குது, எத்தனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து வெற்றி பெறாங்க, இந்த நாம்ஸ் இருக்கு இல்லையா, அந்த நாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிஸ் ஆயிடுச்சு. அப்போ வந்து தேர்தல் ஆணையத்தோட வந்து அங்கீகாரம் வந்து ரத்தாயிடுச்சு. யாருக்கு? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. விசிகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர் வெற்றி, இப்போ அந்த குறிப்பிட்ட சதவீதம் வந்து வாக்கு சதவீதம் காட்டுறாங்க தேர்தல் ஆணையம் நிர்ணயம் பண்ணக்கூடிய அந்த வாக்கு சதவீதம், அப்போ அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில் தான் நாம் தமிழர் கூட அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. ஸோ அதுதான் இங்கே பார்க்க வேண்டியது. இப்போ இந்த இடத்துல வந்து கேட்டிங்கன்னா தவெக வந்து இன்னும் தேர்தல்லையே போட்டியிடல. தேர்தலில் போட்டியிட்டு அவங்க ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வாக்கு வாங்கிட்டாங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும். இந்த மீன் டைம் இந்த karur சம்பவம் இது நடந்ததை வச்சு என்ன சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இந்த கட்சியை தடை செய்யணும். ஏன்னா இந்த இவங்க இதால் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்கன்றது வந்து ஒரு பார்வையாக சொன்னால் கூட அது சட்டப்பூர்வமாக விசாரணை நடத்தி ஒரு புலனாய்வு அமைப்பு வந்து இறங்கியிருக்கு, சிபிஐ இறங்கியிருக்கு. அவங்க வந்து இப்போ நடவடிக்கை வந்து எடுத்து இதுக்கு இது இந்த சம்பவத்துக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லும்போது இந்த கட்சி தான் காரணம்னு சொன்னாங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை நிச்சயமாக வந்து ஏன் அந்த பதிவு கூட ரத்து செய்யலாம். தேர்தல் ஆணையமே பதிவு ரத்து செய்ய சொல்லி கூட நம்ம நீதிமன்றத்தை அணுக முடியும்.
அதுக்கான அதிகாரம் இருக்கு.
பட் இப்போ வந்து கிடையாது, அது வந்து பண்ண முடியாது.
ஏன்னா வழக்கு போய்கிட்டு இருக்கு இல்லையா?
வழக்கு ஆமாம், விசாரணையே ஆரம்பம் தானே இருக்கு, இன்னும் கோர்ட்டுக்கே போல விசாரணை நடத்தணும், விசாரணையில் விசாரணை எல்லாத்தையும் முடிச்சு அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும். அந்த சார்ஜ் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றத்தை விசாரணை பண்ணணும். அந்த விசாரணை முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா யார் கில்ட்டின்றது தெரியும். அந்த கில்ட்டின்னு தெரிஞ்ச பிறகு தான் தலைவர் பொதுச்செயலாளர் இவங்கெல்லாம் பொறுப்பு. அப்போ ஒரு அரசியல் கட்சியால் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பேராபத்து நடந்திருக்கு, ஸோ அப்போ வந்து இவங்க மேலே நடவடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வேணா பதிவு வந்து ரத்து செய்யணும். அப்படிதான் இது. இது வந்து இப்போ எதுவுமே பண்ண முடியாது. இப்போ என்னன்னு கேட்டால் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, அந்த குற்றச்சாட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்கப்படல. சிபிஐ வந்து விசாரணை தொடங்கி இருக்கு. விசாரணை முடியல தான் யார் குற்றவாளின்றதே தெரிய வரும். அது தெரிஞ்ச பிறகு தான் எல்லாமே அடுத்த கோரிக்கை எல்லாமே.
இப்போ தொடர்ச்சியா தமிழக வெற்றி கழகத்து மேல வழக்குகள் தொடர்ந்துகிட்டே இருக்கிறாங்க. இப்போ விசாரணை போக போகுதுன்னு நீங்க சொல்றீங்க. விசாரணை போக போற நேரத்துல எதுக்கு வழக்குகளா வந்து தவெக மேல குமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க?
வழக்குகளா வழக்குகளான்னா சார் நல்லா புரிஞ்சுங்க சார், இங்கே ஈஸியாக தான் ஒருத்தர் மீது வந்து வழக்கெல்லாம் புனையப்பட முடியாதுங்க.
தவெக ஏதாவது
புனையப்படும் புனையப்படுறதுனா பொய் வழக்கு சொல்கிறேன். பொய் வழக்கெல்லாம் போடுவாங்க தான். ஆனால் இவ்வளோ வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு ஒரு கல்ட்டு, இவர் பெரிய ஆளுமை, சினிமா ஆளுமை, இவர் வந்து இப்போ வந்து திட்டமிட்டு வேணும்னே வந்து அரசியல் வந்து ஒரு அரசு வந்து பார்த்திங்கன்னா வழக்கெல்லாம் தொடுக்காது. ஒரு வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா முகாந்திரம் இருந்தால் தான் வழக்கு பதிவு பண்ண முடியும். நீங்கள் ஒரு கூட்டத்தை நடத்துறீங்கன்னா அந்த கூட்டத்துக்கு இவங்க போட்டு கொடுக்குற அந்த நாம்ஸ் அண்ட் கண்டிஷனை ஃபாலோ பண்ணியிருந்தாலும் ஒன்றுமே கிடையாது. இது இது மாதிரி நடந்திருக்குமா? நடந்திருக்காது. நீங்கள் திட்டமிட்டு நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறதே வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி கொடுத்த டைமுக்கு நீங்கள் வீட்டிலேருந்து இங்கேருந்து கிளம்புறீங்க சார். பனையூர்லேருந்து நாமக்கல் ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ, அதுக்கப்புறம் நீங்கள் அங்கேருந்து கிளம்ப ஒரு பெரும் படையோடு கிளம்புறீங்க. ஸோ உங்ககிட்ட வந்து ஒரு பிளான் இல்லாமல், ஒரு கிளாரிட்டி இல்லாமல் நீங்கள் அடுத்தவங்களெல்லாம் வந்து இங்கே குறை சொல்ல முடியாதுல்ல. உங்ககிட்ட திட்டமிட்டு வந்து ஒரு நடவடிக்கைன்னா உங்கள் மேலே வந்து இப்போது வழக்காக பதிவு பண்ணுறாங்க. எத்தனை வழக்கு பதிவு பண்ணாங்க? இங்கே வந்து முதல்ல ஒரு விஷயம் தெரியணும். முதல்ல அடிப்படையிலேயே வந்து கேட்டால் விஜய் மீது வழக்கே பதிவு பண்ணலை. அந்த மாவட்ட நிர்வாகத்திலையும் வந்து புஷியானது நிர்மல்குமார் இவங்க மேலே தான் வழக்கு பதிவு பண்ணுறாங்க. இவர் தான் வாண்டடாக வந்து வண்டியில ஏறுறாரு. என்னென்ன என்ன வேணாலும் கைது பண்ணுங்க, சினிமாவா இது, என்ன வேணா என்ன வேணா பண்ணிக்க, ஆனால் என் மக்களை மட்டும் தொடாத அப்படின்னு அந்த மாதிரி சினிமா டைலாக்லாம் பேசுகிறாரு. காட்சி அரசியல்ன்றது இதுதான். இதன் மூலமாக வந்து கேட்டால் நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து ஓட்டு வாங்கிடலாம், ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறது தான் தப்பான விஷயம். பட் என்னுடைய பார்வையில் நான் சொல்ல கேட்டால் இது வரைக்கும் வழக்கு பதியப்பட்ட வழக்குகளே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பெரிய ஆர்வம் இருக்கிற மாதிரி தெரியல. கரூர்லேயே கைது பண்ணிட்டுருக்கலாம் சார் இவரை. எவ்வளோ நேரம் ஆகும் கைது பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த கேரவனை வந்து பார்த்தீங்கன்னா சீஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
Karur திருச்சியிலேயே கைது பண்ணிருக்கீங்களா?
அந்த கேரவனை சீஸ் பண்ணால் எவ்வளோ மாட்டியிருக்கும்? எல்லாம் மாட்டியிருக்கும், எல்லாமே மாட்டியிருக்கும். உள்ள என்னென்ன இது வந்து இவங்களுடைய இத்தியாதி இத்தியாதி என்னெல்லாம் இருக்குதோ உள்ள எல்லாமே சிக்கியிருக்கும். அந்த நோக்கம் இவங்களுக்கு இல்லை. ஒரு தமிழ்நாடு போலீஸ்க்கோ தமிழ்நாடு அரசுக்கோ என்னன்னு கேட்டால் இவங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக எங்கன்னு கேட்டால் அந்த மக்கள், மருத்துவமனை, ஆம்புலன்ஸு, இப்படி தான் வந்து அவங்க பார்வை போயிடுச்சு. விஜய் கைது பண்ணணும், விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிறையில் அடைக்கணும் அப்படின்னு ஒரு உள்நோக்கம் இருந்துன்னு கேட்டால் கேரனை வந்து சீஸ் பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி நடவடிக்கை எதுவுமே எடுக்கவே இல்லையே. அப்போ இதிலே தெரியுது கேட்டால் மக் இந்த இந்த அரசுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்துருக்கிறாங்க. அதை எப்படி வந்து மேற்கொண்டு பதற்றமாகாமல், ஏன்னா வந்து என்ன வேணால் நடக்கும்ல, திடீர்னு ஒரு அண்ட்ரஸ்ட் உருவாக்கி தமிழ்நாடு முழுவதும் வந்து அண்ட்ரஸ்ட் உருவாக்கி ஆட்சியை கழிச்சிட்டாங்கன்னா அதெல்லாம் கடந்த காலத்தில் பண்ணவங்க தானே. அப்போ இவங்க வந்து என்ன செய்ய கேட்டால் முதல்ல வந்து அண்ட்ரஸ்ட் ஆகக்கூடாது, அமைதி இருக்கணும் முதல்ல. அப்போ இந்த இறந்து போயிட்டாங்கன்னா அந்த இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க ட்ரீட்மெண்ட், அதாவது கேட்டால் உயிரோடு இருக்கிறவங்க ட்ரீட் பண்ணிட்டு இறந்து போனவங்களுக்கு அடுத்த கட்டமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அவங்களுக்கு வந்து பாடியை வந்து அந்த உறவினர்கிட்ட ஒப்படைச்சி ஒரு என்ன சொல்கிறது ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு பொசிஷன் கொண்டு வராங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிலே நீங்கள் வந்து நொட்ட சொல்கிறீங்க, இது காரணம் அது காரணம், அது அரசியல் ரீதியாக காரணம் சொல்கிறீங்க, அதை வந்து அவங்க பதில் சொல்லுவாங்க. அது நமக்கு முட்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் திமுக அரசு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்து தவறாக நடந்துச்சு, என்ன பழிவாங்க நடவடிக்கை எடுத்தாங்க உங்க மேலே, அப்படி என்ன நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பழிவாங்க நடவடிக்கை நீங்கள் எதை மென்ஷன் பண்ணுறீங்க? வழக்க வழக்காக போடுறாங்க. என்ன வழக்கு போடுறாங்க? தமிழ்நாடு அரசு போட்டது கேட்டினா வந்து ரெண்டு பேர், அந்த புஷியானந்த நிர்மல்குமார், அந்த மாவட்ட நிர்வாகிகள் ரெண்டு பேர் மேலே. அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு வழக்குகள் கேட்டால் ஆம்புலன்ஸை தடுத்தாங்க, அதுக்கு வழக்கு போடக்கூடாதா? இவங்க பண்ண அட்ராசிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒன்றுமே பண்ணல சார். என்ன கேட்டால் நடவடிக்கை எடுக்கலன்னு கூட சொல்லுவேன் நான். அவ்வளோ அட்ராசிட்டி பண்ணீங்க நீங்கள். தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் அராஜகம் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் வழக்கு போடணும்னு சொன்னால் வந்து அவ்வளோ பேர் மேலே வழக்கு போடலாம். அது நோக்கம் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் எவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிட்டீங்கன்றத முதல்ல நீங்கள் வந்து இது பண்ணணும். வழக்கு போடுறாங்க, வழக்காக போடுறாங்க, அதுவும் நீங்கள் தான் ரொம்ப கவலைப்படுறீங்க.
பயப்படுறாங்களா அப்படின்னு கேக்குறாங்களே, தவெகவுடைய வளர்ச்சியை பார்த்து பயப்படுறீங்களா அப்படின்னு
அதெல்லாம் இப்படி சொல்லி தான் சித்தார்த் வந்து இவங்க கெட்டது காரணமே. ஐஏஎஸ் ஐபிஎஸ் இவங்கெல்லாம் இருக்காங்களா, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிர்வாகத்தில் இருக்கிற அதிகாரம் அதிகாரத்தில் உள்ளவங்க போயிட்டு நீங்கள் பயப்படுறீங்கன்னு சொல்கிறதே தப்பு. அது யாராக இருந்தாலும் சொல்கிறேன், யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு தனிநபர் தான். இங்கே அரசு வந்து எந்திரம். ஒரு அதிகாரி இருக்கிறாருங்க, ஒரு ஒரு ஒன்றுமே அந்த சார், ஒரு விஏஓ எடுத்துங்க சார், அந்த விஏஓக்கு கவர்மெண்ட் இருக்குது சார். ஒரு எஸ்ஐ இருக்குன்னா அந்த எஸ்ஐக்கு பின்னாடி வந்து ஒரு கான்ஸ்டபிள் எடுத்து ஏன் எஸ்ஐ கிட்ட போகிறீங்க? ஒரு ரைட்டர் ஒரு கான்ஸ்டபிள் வந்து அரசு சார், அவங்க பின்னாடி அரசு நிர்வாகம் இருக்குது. நீங்கள் போகிற பக்கம் பயந்துட்டீங்க பயந்துட்டீங்க, என்ன பயந்துட்டோம், என்ன என்ன பயந்தாச்சு நான் கேட்குறேன். அது ரொம்ப தப்பானது.
அவங்கள பத்தியே பேசிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு.
முதல்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, இங்கே எப்படி பார்த்தாலும் நீங்கள் வந்து ஒரு சினிமா நடிகர், மற்ற அரசியல்வாதிகளோட நீங்கள் டிஃபர் ஆகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பற்றி பேச தான் செய்வாங்க. இப்போ நார்மலான ஒரு அரசியல்வாதிகிட்ட போய் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா உங்ககிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு விருப்பப்படுவான். நூறு பேர் ஃபோட்டோ எடுக்க வந்துட்டாங்க சார் இன்னைக்கு மட்டுமே, நான் எவ்வளோ பெரிய கழுத்து பார்த்தீங்களா அப்படின்னு நீங்களே கொம்பு சுற்றக்கூடாது. நான் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை தான், நீங்கள் முதல்ல வந்து மக்களுக்கு மக்களோட மக்களாக நீங்கள் இல்லை, நீங்கள் உங்களை உங்களை ஒரு கல்ட்டாக நீங்கள் நினச்சிக்கிட்டு ஒரு பெரிய ஆளுமைன்னு நினச்சிட்டு நீங்கள் மக்கள்கிட்டயே விலகி இருக்கிறீங்க. நீங்கள் மக்களோட மக்களாக இருந்தால் கூட இந்த இந்த மாதிரிலாம் நடந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றது என்னுடைய பார்வை. ஏன்னா மக்கள் கடந்து போயிடுவாங்க. சும்மா ஜேஜன் கை இது பண்ணாங்க அவ்வளோதான் கேட்டால் அப்படி கையை கொடுத்துட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஓகே சொல்லிட்டு போயிடுவாங்க. நீங்கள் இதை வந்து உள்நோக்கத்தோட இதை வந்து காட்சிப்படுத்தி படுத்தி அதை வந்து ஜனநாயகன் படத்தில் வந்து லிங்க் பண்ணணுன்ற அந்த எண்ணம்லாம் உங்களுக்கு இருந்திருக்கு. சிக்கலானதுக்கு காரணம் அதுதான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பயந்துட்டாங்க அவங்க பயந்துட்டாங்க, நீங்கள் மேடையில் நீங்கள் பேசுனீங்கன்னா காவல்துறையெல்லாம் யாரையும் பார்த்து காவல்துறை இந்த வருவாய்த்துறை இந்த உள்துறை இதெல்லாம் வந்து யாரையும் பார்த்து பயப்பட, அவங்க மக்களுக்கான சேவை செய்கிறவங்க. சில குறைகள் வந்து நீங்கள் விமர்சனம் பண்ணால் கூட அதை கேட்டுட்டு கடந்து போயிடுவாங்க, இல்லை ரெக்டிஃபை பண்ண பார்ப்பாங்க, அவ்வளோதான் நடக்கும்.
அவங்க பதில் ரியாக்ட்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க இப்போ நீங்கள் மீட்டிங் போட்டு இப்போ காவல்துறை திட்டினாங்க திட்டினீங்கன்னா அவங்க வந்து எதிர்க்க ஒரு மீட்டிங் போட்டு அவங்க பேசுறதுக்கு அவங்க அதிகாரம் கிடையாது. அவங்க சகிச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான் காவல்துறை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. சில பேர் பார்த்துருக்கேன், காவல்துறை அராஜகம் ஒழிக, அடக்குமுறை ஒழிக, அடுத்து நாங்கள் ரூலிங் வந்தது பார், நீங்கள் என்ன ஆகுறீங்க பார், ஆ ஓன்னு எல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் கேட்டு கடந்து போகணும் சார். அவங்களுக்கு ஒரு அதிகாரமாக இருக்குது, தனியாக எதிர்க்க ஒரு இன்னொரு மேடையை போட்டு திட்டுறதுக்கு அந்த அதிகாரம் அவங்களுக்கு கிடையாது. இதுதான் இங்கே நீங்கள் நல்லா சரியான புரிதல் வேணும். நீங்கள் பயந்துட்டாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை வந்து வெறுப்பு வார்த்தை. நல்லா புரிஞ்சுங்க, வெறுப்பு வார்த்தை அது. நீங்கள் வெறுப்பு வார்த்தையை விதைக்கவே கூடாது. எதிர்த்து பேசலாம், தப்பே கிடையாது. அதுக்காக நீங்கள் என்ன டிஎம்கே சொம்பு அடிக்கணும்னு நான் சொன்னேன் கிடையாது. எதிர்ப்பு அரசியல். ஆனால் நீங்கள் பேசக்கூடிய ஒரு வார்த்தை வந்து பயந்துட்டாங்க. அந்த ராஜ்மோகன் ஒருத்தர் இருக்கிறான், அதான் அதில் அவன் பல தடவை சொல்கிறான், பயம் வந்துருச்சா, பயம் வந்துருச்சா. அது தப்பான சார். நீங்கள் என்ன வந்து அரசியல் இயக்கம் தானே நீங்கள் நடத்துறீங்க, தீவிரவாத இயக்கமாக நடத்துறீங்க. நீங்கள் பயந்துட்டீங்களா பயந்துட்டீங்களா பைத்தியமா இல்லை சார். இங்கே யாரும் அதுவும் இவங்கெல்லாம் வந்து ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் பண்ணுறாங்க. எம்ஜிஆரை பார்த்தவங்க, வைகோவை பார்த்தவங்க, டி ராஜரை பார்த்தவங்க, பாக்கியராஜை பார்த்தவங்க, சரத்குமாரை பார்த்தவங்க, கமலஹாசனை பார்த்தவங்க, எவ்வளோ பேர் பார்த்தீங்க. நீங்கள் வந்து பயந்துட்டீங்களான்னு கேட்டால் எப்படி இருக்கும்? அது வந்து நீங்கள் சொல்லலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசியல் ரீதியாக நாங்கள் வந்து பலம் பெற்று வரோம், நேருக்கு நிகருக்கு நேருக்கு நேருக்கு உங்களுக்கு எனக்கு தான் போட்டியே, இங்கே களத்தில் நாங்கள் இருக்கிறோம். ஸோ இந்த இந்த ஊழல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க, இந்த முறைகேடுகள் பண்ணியிருக்கீங்க, இந்த இந்த மக்களுக்கு இதெல்லாம் கிடைக்கலங்க அப்படின்னு பேசுறது அரசியல். அரசியல் தனிப்பட்ட முறையில் Stalin uncle, what uncle, it's wrong uncle, என்னடா பைத்தியமா நீ? தப்பு இல்லை, அது தனிநபர் சாரல் முழுக்க முழுக்க அது தப்பு. அதுதான் வெறுப்பு அரசியல் நான் சொல்கிறேன். ஆனால் இந்த வழக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி வந்தாலே சார் இதெல்லாம் வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். ஜெயலலிதா தனி நீதிமன்றத்தில் நடையா நடக்கலையா? ஏன் கலைஞர் நடு ரோட்டில் உட்கார வைக்கலையா? அதே போலீஸ் தான், இதே போலீஸ் தான் இப்போ உங்கள் மேலேயே வழக்கு பதிவு பண்ணுது. அரசு நிர்வாகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயந்துட்டீங்களான்னு கேட்கறது முட்டாள்தனம். நீ இப்போ இன்னைக்கு யார் நீ? உனக்கு நாளைக்கு உங்கள் வீட்டில் ஒரு நாலு கல் விட்றாங்கன்னா உடனே பாதுகாப்பு நீங்கள் ஐயோ குய்யன்னு சொல்லிட்டு வந்து உடனே மனு எடுத்து மனு எழுதின்னு நேராக காவல்துறை கிட்ட போய் கொடுப்பியா கொடுக்க மாட்டேன். நாளைக்கு கேட்குறானே இந்த ராஜ்மோகன் கேட்குறானே பயந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறான்ல இந்த ராஜ்மோகன், இப்போ எங்கே இருக்கிறானே தெரிலாம சரிங்களா, ஆளே காணோம். என்ன எப்போ வருவானே தெரில. எல்லாரும் வந்துட்டாங்க வெளில, அவன் மட்டும் வரவே மாட்டேன்றான். அவன் எங்கேயோ சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கிறாங்கன்றாங்க, வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்க, ஐரோப்பா கண்டத்தில் எங்கேயோ ஒரு கண்டத்தில் இருக்கிறான் சரிங்களா. என்ன இங்கே வந்தால் கண்டமாயிரப்போறோம்னு சொல்லிட்டு இவன் கண்டம் விட்டு கண்டம் போயிருக்கிறான். எனக்கு அப்படிதான் தகவல் இருக்கு. நான் என்ன சொல்கிறேன், ஏன்னா பயந்துட்டாலும் பயந்துட்டோம்னு சொல்லிட்டு இப்போ உண்மையாக பார்த்தீங்களா அந்த வார்த்தை எப்படி திருப்பி வருது பார்த்தீங்களா? இப்போ உண்மையாக சொல்லு சித்தார்த்து, யார் பயத்தில் இருக்கிறாங்க? ராஜ்மோகன் பயத்தில் இருக்கிறான். இருந்தால் வெளியில் வரணுமா இல்லையா? நேரம் எல்லாரும் வந்துட்டாங்கடா. உங்க பொதுச்செயலர் வந்துட்டாரு, நிர்மல்குமார் வந்துட்டாரு, இருக்கிற வந்து இப்போ மாவட்ட நிர்வாகி கூட வந்துட்டு நீங்கள் எங்கே இருக்கிறானே தெரியல. போகிற இடத்துல என்ன கேட்டுக்கிறாங்க. நான் என்னமோ இவனை பாக்கெட்டில் வச்சுட்டு இருக்கிற மாதிரி, சார் ராஜ்மோகன் எங்கே இருக்கிறார், ராஜ்மோகன் இருக்கு. நம்ம இப்படி தான் போடணும். ராஜ்மோகன் எங்கே, நாம தான் அவனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ஆகிடக்கூடாது, நம்ம கடந்து போகிறோம். வாண்டடாக எந்த வழக்கும் போடவே கிடையாது. இவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இவர் மேலே வழக்கு வேணும். அப்படி வழக்கு போடுற மாதிரி இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா? போலீஸு இமீடியட்டாக வந்து என்ன செஞ்சிருப்பாங்க கேட்டால் வந்து அந்த கேரவனை சீஸ் பண்ணியிருப்பாங்க. இவங்க பாதுகாப்பாக அனுப்பு அவங்களே சொல்கிறாங்க பாருங்க, ஆதவர்ஜுனா சொல்கிறாங்க, நாங்கள் எல்லையில் நின்றுருந்தோம், ஊர் எல்லையில், எங்களை அவங்க தான் வந்து பார்த்தோன்னா நீங்கள் போங்கண்ணா. இயல்பு தானே சார். நாளைக்கு திடீர்னு மக்களுக்கு ரிவர்ஸ் ஆகி கோவப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு வந்து விஜய் எங்கன்னு சொல்லி தேட ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கலாம், ரிவர் மக்கள் திடீர்னு எப்படி வேணாலும் நடக்கும்ல. அப்போ உங்களுக்கு சேஃப்டியாக அனுப்பி வச்சாங்கன்னு கேட்டால் நீங்கள் நன்றி சொல்லணும். உங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இல்லை சார் நீங்கள் அனுப்புனாலும் கூட நான் வந்து இந்த இடத்துல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நான் கரூர்லேயே எங்கேயாவது ஒரு இடத்துல தங்கி நாளைக்கு மறுநாள் போயிட்டு என்ன நடந்து ஏது நடந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு டெம்பரரியாக ஒரு ஆஃபீஸை கூட நீங்கள் வந்து ஒரு ஹோட்டல்லேயே கூட நீங்கள் வந்து ஆக்குபை பண்ணி அங்கேருந்து என்னென்ன பண்ணணுன்றத முடிவு எடுத்துடலாம்.
ரூம் எடுத்து தங்கிக்கலாம்.
நீங்கள் முதல்ல இப்போ எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி தான் கேட்டால், நீங்கள் எல்லாம் ஓடி ஒளிஞ்சிட்டீங்கல்ல. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு ஆர்டர் வாங்குறதுனால இப்போ எல்லாரும் வந்து அப்பியர் ஆகுறீங்க மக்கள் முன்னாடி. அதுக்கு முன்னாடி எல்லாமே ஓடி ஒளிஞ்சிட்டீங்கல்ல. அது ஒரு அரசியல் கட்சி செய்யக்கூடாதுல்ல. அதுதான் இங்கே பார்வை.
ஓகே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.